வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா ஆற்றுல ஒரு தம்பி தூண்டி போட்டுட்டு இருந்தா போல். அவர் ரெண்டு மீன் பிடிச்சிருந்தார் ஃப்ரெண்ட்ஸ். அதை உயிரோடே போட்டு தண்ணியிலே போட்டு மேய விட்டு வச்சுருக்காரு, ஐஸ் இல்லாததுனால.
ஐஸ் இல்லாத காரணத்தால்.
பாருங்கள் எவ்வளோ அழகாக மேய்ஞ்சிட்ருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று வந்து கொடுவா, இன்னொன்று கரவா. ராமு தூக்கு தூக்கு ராமு, மீனை தூக்கு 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 தூக்கி காட்டு அழகா.
இங்கே பிடிச்சா நீ வேறு பிடிச்சா? ஏய் அர்த்தம் எடுத்துட்டு ஒரு அவன் என்னைய போய் அப்புறம் பிடிச்சி கேட்க போகிறான்டா.
இல்லை தூக்க, நீ ஒரு காக்கா எடுத்து கொடுத்துரு அதுக்கு முதல்ல. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கரவா ஒரு கொடுவா. போட்டுரு போட்டுரு.
நானே மாவன் அன்னைக்கு போட்டில் மணி நேரம் போட்டோம். கோவ போட்டில் உட்காந்துக்கிட்டு ஒரு மீன் பிடிக்கல.
அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இது பிடிக்கிறதுக்கு அவர் யூஸ் பண்ணுற பொருள் பார்த்துக்கிட்டிங்கன்னா உயிர் இறால் ஃப்ரெண்ட்ஸ். உயிரோட இறால் பிடிச்சிட்டு வந்து அதை தான் தூண்டிலில் மாட்டி போடுறாரு.
ஒரு கால் இருக்குடா.
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த இறால். இதை வந்து நாங்கள் கருண்றாலுன்னு சொல்லுவோம்.
அது இது கருண்டா தான் இது.
அடுத்ததாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த மீன் அழகாக தண்ணியில் மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த ராமுன்னு சொல்கிறவர் என்ன பண்ணிட்டாருன்னா, அதை மேலே தூக்கி காட்டுறேன் தூக்கி காட்டுறேன்னு சொல்லி அதை மிளக்க விட்டார் ஃப்ரெண்ட்ஸ்.
அது வந்து இது இது வந்து கொடுவாது. ஆ ஆ ஆ ஆ
இப்போ தான் உள்ளே ஓடுது. வாவ்,
இறால் எங்கே பிடிச்சி? ஆற்றுல பிடிச்சாங்க.
இன்னொரு மீன் கிடக்கு, ம- மஞ்சள் கலர்.
கொடுவா மீன் இந்த மாதிரி உயிரோட தண்ணியிலே மேய விட்டு யாருமே காட்டியிருக்க மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம் ஆமாம்.
நான் தான் ஃபஸ்ட் டைம் காட்டுறேன் இந்த மாதிரி. ஸோ இந்த வீடியோவுக்கு ஒரு ஒரு மில்லியன் ஒரு மில்லியன் லைக் வேணும்னு ஆசைப்பட்றேன்.
ஆ, இன்னொரு மீன் காமிச்சுக்கா. ரெண்டு மீன் போட்டான்.
அண்ணா ஃபுல்லாக மேலே தூக்காதீங்க, லைட்டாக மட்டும் தூக்கி விடுங்க.
இந்த இந்த ஒரு மீன் இருக்கு.
ஓகே ஓகே ஓகே. ஃபுல்லாக தூக்குனா மிளந்துடுது. நான் வந்து
இந்த யூடியூப்பில் வந்து அப்படி தான் இந்த கண்டல் கண்டல் பிடிச்சி பிடிச்சி இந்த மாதிரி தான் கயிற்றுல அவனை ஜனிச்சு மாட்டி மாட்டி தூக்கி தண்ணியில் போட்டுருவான்.
ஆ, இது பாருங்க. இது வந்து முசிறி. இது வந்து முசிறி.
ஐஸில் வீட்டுக்கு போகும்போது ஒரு குப்பானா தூக்கிட்டு வரான். இந்த மாதிரி தான் இவனும் செஞ்சுருக்கிறான்.
இப்போ வீடியோ எடுங்க.
தாவாளில் போக்கி ஐஸ் இல்லாததுக்கு நல்லா
தம்பி ரெண்டு மீன் என்ன ரேட்டா தம்பி? நான் எடுத்துக்கிறேன். அறநூறுவா கொடுக்கவா? ஏடா தம்பி அறநூறு.
ஆ.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இவர் தான் அந்த தம்பி. தம்பி இங்கே பார், பார்க்க மாட்டாராம்.
ஏய் போய் போய் கீச்சான வைக்கிற வேலையை பார்க்க மாட்டான்.
கருவா மட்டும் கொஞ்சம் உள்ளே தள்ளிட்டான் போல், உள்ளே உள்ளே ஓடிடுது. கொடுவா மட்டும் தான் மேலே மேய்ஞ்சிட்ருக்கு.
வந்து கரை வந்து அந்த கரப்பை நாடி உள்ளே தான் ஓடும்.
இப்போ வீடியோ மூணு நிமிஷத்துக்கு மேலே எடுத்தால் தான் போட முடியும், இல்லைன்னா ஷார்ட்ஸில் விழுந்துடும். அதனால் இப்போ எடுத்துக்கிட்டே இருக்கிறேன்.
ஒரு போட்டு எடுக்கிறது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், த்ரீ மினிட்ஸ் ஆகிடுச்சி. ஸோ நம்ம வீடியோவை கட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இறால்.
வருது.
உயிரோடு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
ம்
ஆனால் ஆடாமல் அசையாமல் இருக்குது அப்படியே. போட்டு போட்டு
ம் ஆட விட்டான் போய். திருப்பி.
தண்ணியில் போனதும் மேய்ஞ்சி போகுது ஃப்ரெண்ட்ஸ் வேகமாக.